பறையர் எழுச்சியே தமிழர்களின் மீட்சி. தமிழர்கள் மீது திணிக்கப்படும் திராவிடன் என்ற சொல்லை வேறறுப்போம். பறையர்கள் மீது திணிக்கப்படும் தலித் என்ற சொல்லை வேறறுப்போம். தமிழர்கள் பறையர்கள் வரலாற்றை முன்னெடுப்போம். நான் தமிழ்நாடு பறையர் பாதுகாப்பு தலைவர் புலி இளவரச பாண்டியன் பேசுகிறேன். என் பறையர் பேரின சொந்தங்களுக்கும் என் தமிழ் சொந்தங்களுக்கும் என் இனிய காலை வணக்கம். இப்போ எதற்காக இந்த பதிவு என்றால், கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக முகநூல் தளத்தில் ஒருத்தர் ஒரு சகோதரர் ஒருத்தர் பெரியாரை பற்றி ஒரு செய்தி குறிப்பிட்டிருந்தார். அந்த செய்தியை நமது தமிழ்நாடு பறையர் பாதுகாப்புறையினுடைய முகநூல் தளத்தில் பதிவிட்டிருந்தோம். அது என்ன செய்தின்னா, பெரியார் யார், பெரியார் தமிழகத்துக்கு செய்தது என்ன, அல்லது இந்த பட்டியல் சமூகத்திற்கு பறையர் சமூகத்துக்கு செய்தது என்ன, பெரியாரை தூக்கி வைத்து கொண்டாடக்கூடிய கொண்டாட வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது, பெரியார் முதல்வராக இருந்தாரா, இல்லை எம்பி எம்எல்ஏவாக, இல்லைன்னா ஒரு ஒரு வார்டு மெம்பராக கூட இருந்தாரா, இவர் எதுவுமே இல்லை. அப்புறம் ஏன் நம்ம வந்து ராமசாமி நாயக்கர் என்ற பெரியாரை தூக்கி சுமக்க வேண்டும், அவர் புகழ் பாட வேண்டும் என்ற கேள்வியை முன்வைத்து அதுக்கு சரியான பதில் கொடுக்கணும். அதை விடுத்து விட்டு நீங்கள் வந்து தந்தை பெரியாரை தவறாக பேசுகிறீர்கள். தந்தை பெரியார்னா யாருக்கு தந்தை? நான் என்ன சொல்கிறேன், என் பறையர் சமூகத்தினுடைய முன்னோர்களையோ என் தமிழ் சமூகத்தினுடைய முன்னோர்களையோ நான் தவ நாங்கள் தகரா தவறாக பதிவிட்டிருந்தால் அதை நீ குறிப்பிட்டு பேசலாம். தந்தை பெரியாரை தவறாக பேசிவிட்டால் நீங்கள் பறையரே கிடையாது, நீங்கள் பறையரா அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்காங்க. ஏண்டா நான் தற்குறிகளே, வரலாற்றை படிக்காத தரங்கட்ட தற்குறிகளே, உங்கள்கிட்ட தான் கேட்கிறேன், பெரியாருக்கும் தமிழருக்குமான தொடர்பு என்ன, அல்லது பெரியார்களுக்கும் பட்டியல் சமூகத்திற்கும் பறையருக்குமான தொடர்பு என்ன? எதுவுமே கிடையாது. ஆ பெரியார் வந்து என்ன சொன்னார்? ராமசாமி நாயக்கன் என்ற பெரியார் வந்து திருக்குறளை, அதாவது என் முப்பாட்டன் ஐயன் வள்ளுவ பறையர் எழுதிய திருக்குறளை மலம் என்றான். அதுபோல தமிழர்களை காட்டு மிராண்டிகள் என்றார். தமிழ் மொழியை காட்டு மிராண்டி மொழிகள் என்று சொன்னார். இப்படி சொன்ன பெரியாரை, அந்த ராமசாமி நாயக்கரை ஏன் நீங்கள் தூக்கி சுமக்க வேண்டும், அவர் புகழ் ப பரப்ப வேண்டும்? ஏன்னா அங்குள்ள தலித்திய மனநோயாளிகள், தலித்திய தற்கூரிகள் வந்து அறிவு அயோத்திதாச பண்டிதனுடைய புகழையும், தாத்தா ரெட்டமலை சீனிவாசனுடைய புகழையும், தந்தை எம் சி ராஜா, தியாகசீலர் கக்கன், இப்படி நம் சமூகத்தினுடைய முன்னோர்கள், இந்த சமூகத்திற்காகவே தன் வாழ்வை அர்ப்பணித்த முன்னோர்களுடைய வரலாறு தெரிந்துவிடக்கூடாது என்பதற்காக திட்டமிட்டே இந்த தலித்திய மனநோயாளிகள் திட்டமிட்டு பரப்புவதுதான் இந்த பெரியார் ராமசா அதாவது ராமசாமி என்ற பெரியார். பெரியாரை பறையால் கொண்டாட வேண்டிய அவசியம் தே அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. தமிழ் சமூகத்திற்கும் பட்டியல் பறையர் சமூகத்திற்கும் இந்த பெ இந்த ராமசாமி பெரியார் வந்து எதுவுமே செய்ததில்லை. சிறை சென்றாரா இல்லை செக்கிழுத்தாரா? அந்த கேள்வி தான் முன்வைக்கும். இல்லை தமிழருக்காக என்ன பாடுபட்டார் இவர்? அவர் வாழும் வரை அவர் சாகும் வரை சுகபோகம் வாழ்ந்தார். தனது கடைசி காலம் வரை துணை வேண்டும் என்று ஒரு திருமணம் முடித்து கொண்டார். இப்படி தான் பெரிய பெரியார் பற்றி பேசணும், இப்படி தான் பேசணும். ஏன்னா தலித்திய மனநோயால் தற்குறிகள் தான் இங்கே வந்து பறையர் குடியிருப்புகளை வந்து பெரியாரை பரப்புறான்னா இங்கே இருக்கக்கூடிய பறையர்களுக்குலாம் அறிவு இருக்கா இல்லையா? ஏன்னா வரலாற்றை படிங்கடா, நம் சமூகத்தினுடைய வரலாற்றை படிங்க, முன்னோர்கள் வரலாற்றை படிங்க. சும்மா எங்கேயோ இருந்து வந்த தெலுங்கு ராமசாமி பெரியாரை தூக்கி பிடித்து கொண்டாடுவதை தயவு செய்து இந்த பறையர் சமூகம் பாட்டிக்கொள்ளும். வேறு யாருனாலும் அவங்களை தூக்கி கொண்டாடட்டும். பறையர் சமூகம் மட்டுமல்லாது தமிழ் சமூகம், தமிழ் மண்ணினுடைய பூர்வக்குடி தமிழ் சமூகம் பெரியாரை புறக்கணிக்க வேண்டும். ஏன்னா பெரியார் செய்தது என்ன என்பதை நீங்கள் பட்டியலிட்டு காமிக்கலாம். தமிழுக்காகவும் தமிழருக்காகவும் இந்த பெரியார் செய்தது என்ன? இதான் இந்த கேள்வி மட்டும்தான் முன்வைக்கிறோம். இந்த இந்த வேண்டுமென்ற திட்டமிட்டே இங்கே பெரியார் வந்து பறையர் குடியிருப்பில் பரப்புகிற தலித்திய மனநோயாளிக்கு எச்சரிக்கையோடு சொல்கிறேன். எங்களுக்கு பெரியார் ஒன்றும் செய்து கிழிக்கவில்லை, எங்களுக்கு பெரியார் தேவையும் இல்லை. எங்கள் சமூகத்தை சேர்ந்த முன்னோர்கள் எண்ணற்ற போராளிகள், சமூகத்துக்கு உயிர் துறந்த போராளிகள் எண்ணற்ற பேர் இருக்காங்க. அவர்களோட வரலாற்றை மென் அவர்களோட வரலாற்றை தெரிஞ்சு கொள்வது எங்களோட முதல் குறிக்கோள், முதல் வேலை. நாங்கள் வந்து பறையர் குடியிருப்புகளை எங்களோட தலைவர்களுடைய வரலாற்றை தான் கொண்டு போவோம். தேவையில்லாமல் தலித்திய மனநோயாளிகள், தலித்திய தற்கூரிகள் வந்து பெரியார் என்கிற ராமசாமியினுடைய ஒன்றுமே ஒன்றுமே இந்த தமிழ் சமூகத்துக்காகவும் தமிழருக்காகவும் ஒன்றுமே செய்யாத ராமசாமி பெரியாரை வந்து இந்த பறையர் குடியிருப்புகள் வந்து அவரது புகழ் வந்து திட்டமிட்டு புகழ் பரப்புவதை தயவு கூர்ந்து நிறுத்திக் கொள்ளுங்கள். நான் நிறுத்தப்படக்கூடிய காலம் வரும், நீங்களும் நிறுத்தி கொண்டால் நல்லது. இந்த பெரியார் புகழ் பாடுவதை நிறுத்தி கொண்டால் நல்லது. அது நீ பெரியார் புகழ் வேறு எங்கேனாலும் பாடுங்க. இந்த பறையர் குடியிருப்புகள் வந்து ராமசாமியினுடைய புகழை பரப்ப வேண்டாம் என்று எச்சரிக்கையோடு பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.